அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு பெண்மணியை அடுத்த பெண்மணியை நீங்களாக தான் இருந்து ஸோ புதுசாக வர கட்சியை நம்பி வந்து காங்கிரஸ் கட்சி போகாது. ஏன்னா அவங்களோட அனுபவம் வேறு, சரிங்களா? அவங்க அனுபவம் வேறு, இவங்களோட அனுபவம் வேறு. அதனால் கண்டிப்பாக அங்கே போகிறதுக்கான சான்சஸ் கிடையாது. ரெண்டே வழி தான் விஜய்க்கு பொறுத்தளவு. தாவிகே கட்சி ஒன்று அதிமுகவோட இணையணும், இல்லை அப்படின்னா தனியாக போட்டிடணும். தனியாக போட்டிட்டோம்னா டெபாசிட் காலி. அதிமுகவோட கூ கூட்டணி போட்டோம்னா ஏதாவது ஒருத்தர் ரெண்டு பேர் எம்எல்ஏ வருவாங்க. ஆர்எஸ்எஸ்ஸை பற்றியும் சரி அவர் வந்து எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கார். அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கொள்கைக்கு எதிராக எந்த ஒரு செயலும் செய்யக்கூடாது அப்படின்னு எதிர்பார்க்குற எடப்பாடி பழனிசாமி அவர்கள், சசிகலா அவர்கள் இவரை வந்து விட்டுட்டு போனாங்க முதலமைச்சராக, சரிங்களா? அதன் பிறகு சசிகலா அம்மையார் அவர்கள் திரும்பி மீண்டும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. வந்த வந்த பிறகு இவர் என்ன பண்ணியிருக்கணும், சசிகலா அம்மாவுக்கு அந்த பதவியை கொடுத்துருக்கணும். அப்போல்லாம் காலை போய் பிடிச்சிட்டு இப்போ என்ன பண்ணியிருக்காரு, மக்களை போய் சந்திக்காம இருந்ததை விட மோசமான ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன். அதனால இது கொஞ்சம் நம்ம பா சிந்திச்சு பார்க்க வேண்டிய விஷயம்தான்.
கண்டிப்பா.
தினமும் மக்கள் சேவைகளையும் மக்களுக்கான பணிகளையும் அரசு மற்றும் அரசியல் கட்சிகள் மேற்கொள்ளும் செயல்முறைகளையும் உள்ளது உள்ளபடி உங்கள் பார்வைக்கு பொலிட்டிக்கல் லீடர் திருச்சி. நான் உங்கள் ஹீரா.
சரி,
இப்போ சோஷியல் மீடியால வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு, குடும்ப கட்சியாக மாறப்போகும் தாவேக்கான்னு சொல்லிட்டு. ஸோ அதை பத்தி கருத்து என்ன நீங்க சொல்றீங்க?
ஆமாம். அப்போ தவெக கட்சி தலைவரான விஜய் அவர்களோட அப்பா வந்து எஸ்ஏசி சந்திரசேகர் அவர்கள் இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு வந்து மீடியாவில் வந்து அவர்கிட்ட போய் நிறைய பேர் வந்து கேட்டாங்க, விஜய் வந்து எந்த ஒரு மௌனம் சாதிக்கிறது எதுக்காக, நீங்கள் அவரோட அப்பாவாக இருந்து நீங்கள் என்ன பதிலளிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவரை பின்தொடர்ந்து கேட்டாங்க. இப்போ அவரும் வந்து எந்த விதமான பதிலும் அது அந் அந்தளவுக்கு கொடுக்கல. இப்போ கடந்த ஒரு படத்தோட ரிலீஸோட நிகழ்ச்சிக்கு அவர் பேசியிருக்காரு, ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. என்னன்னா வந்து ஏன் ரத்தம் தானே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தாவைக்காவில் நான் இதுவரையிலும் எந்த கட்சியிலையும் கிடையாது, எந்த கட்சி சார்பும் கிடையாது, ஆனால் நான் வந்து தவெக கட்சியில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்படின்னா விஜயோட அப்பா வந்து விஜயோட அப்பா தானே எஸ்ஏசி அவர்கள் வந்து, இப்போ அவரும் ஒரு கட்சியில் இருக்கார் அப்படின்னா அப்போ அவர் கட்சியில் இணைஞ்சார் அப்படின்னா அவரோட பலம் வந்து அதிகமாக தானே இருக்கும்.
ம்.
அதனால தான் வந்து அவங்க வந்து குடும்ப கட்சியாக மாறப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எஸ்ஏசி வந்தார் அப்படின்னா அது அதன் பிறகு இவ இவரோட பலத்துக்காக அவரோட மகன் கண்டிப்பாக வருவாங்க. இது வந்து கட்சியில் வந்து தவிர்க்க முடியாத ஒன்று தாங்க. இப்படி அவரே வரலனா கூட அவங்க பின்னாடி வந்து அவங்க ஃபேமிலியில் இருக்கவங்க வேலை செய்யாமல் இருக்கவே முடியாது இல்லையா? அதுதானே கட்சி. அதை தான் வந்து திமுகவில் வந்து அவங்களோட பின்னாடி வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், இவங்களா இருக்கட்டும், கட்சியை வந்து நிர்வகிக்கிற பலம் வந்து என் கூட இருக்கவங்க யார்? கட்சி தொண்டர்களும் கட்சியோட நிர்வாகிகளும் அதன் பிறகு என்னோட குடும்பம் சார்ந்தவங்க தானே இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து பண்ணுறதுனால தப்பும் கிடையாது. ஏன்னா அவங்க தான் அதோட ஃபோக்கஸ் பண்ணி நல்லாவும் பண்ணுவாங்க அப்படிங்கிறத மாற்றுக்கிறது இல்லை. அது மாதிரி எஸ்ஏசி அவர்கள் வந்து தவெக கட்சியில் இணைஞ்சி இவருக்கு ஒரு நல்ல புத்திமதி சொல்கிறது ஒரு நல்ல ஒரு போக்கு தான். அது வந்து குடும்ப கட்சி அப்படின்னு நிறைய சொல்ல தான் செய்வாங்க. அதெல்லாம் பார்த்தோம்னா வேலைக்கு ஆகாது. பட் அவருக்கு வந்து நிறைய அனுபவங்கள் இருக்குது, நிறைய அரசியல் தலைவர்களோட பழகியிருக்காரு.
அதோட அடிநாதங்கள் என்ன அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதனால் அவர் வந்து தவெக கட்சிக்கு போய் சில நெறிமுறைகளை பயன்படுத்தி அவர் வந்து உருவாக்கி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொண்டு வந்து கட்சியை வழி நடத்தினா தவெக கட்சி வந்து ஒரு நல்ல கட்சியாக, அரசியல் கட்சியாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது.
தமிழக அரசியல்ல புதிய திருப்பங்கள்லாம் என்னென்ன சார்?
தமிழக அரசியலில் புதிய திருப்பங்கள் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் தான் புதிய திருப்பமாகவே இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட கேம்பெயின் ஆரம்பித்து எல்லாருமே போயிட்டுருக்காங்க, சரிங்களா?
ஆமாம்.
அதனால் புதிய திருப்பங்கள் அப்படின்னா இதுவரையிலும் எதுவும் நடக்கலை. ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பிஜேபியோட இணைஞ்சிருச்சு. விஜய் அவர்கள் என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறது ஒரு திருப்பம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவர் ஒன்றும் பண்ண மாட்டார். விஜய் அவர்கள் வந்து ஒன்று அதிமுகவோட கூட்டணி சேருவார், சரிங்களா? பிஜேபி பிஜேபின்னு வாசிச்சுட்டு ஃபாசிசமா பாசிசமா அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியோட இணைவார். அதிமுகவோட இணையிறது ஒன்று தான், பிஜேபியோட இணையிறது ஒன்று தான். ரெண்டு பேரும் கூட்டு கூட்டணி சேருவாங்க. இதை விட்டால் ஒன்றும் இல்லை அப்படின்னா, யாரும் கூட்டணிக்கு வரல அப்படின்னா சின்ன சின்ன இதர கட்சிகளை வச்சுக்கிட்டு அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷனை சந்திப்பார். அவ்வளோதானே தவிர மற்றபடி இதில் ஒன்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மாற்றம்னு ஒன்றுமே இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் ஸ்ட்ராங்காக இருக்குது.
கடந்த மாதம் காங்கிரஸ் கட்சி திமுக டேக்கா கொடுத்துரும் அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் போயிட்டு இருந்தது. அதை பத்தி ஏன் இப்ப பேசல?
ஏன் பேசல அப்படின்னா, கரூர் நிகழ்வுக்கு அப்புறம் தவெக கட்சி வந்து பிஜேபியோட சேர்றதுக்கான எல்லா முகாந்திரமும் தெரியுது இல்லையா? காங்கிரஸ் கட்சி வந்து இன்னும் வந்து திமுகவை விட்டு விலகலன்னு யாருமே அதிகாரப்பூர்வமாக சொல்லலை, இணையறன்னு சொல்ல, விலகிறோன்னு சொல்லி சொல்லலை. ஆனால் இந்த மாதிரி ஒரு தற்குறிகள் தான் வந்து தவெக கட்சியும் காங்கிரஸும் வந்து ஒன்றிணைய போகுது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத ஒரு விமர்சனங்கள் தான் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர காங்கிரஸ் தரப்புல எந்த ஒரு அதை பற்றி சொல்லலை. ஆனால் இவங்க தான் வந்து தவெகவும் விஜயும் காங்கிரஸ் கட்சியும் சேரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இத்தனை ஆண்டு காலம் பயணித்த காங்கிரஸ் கட்சி வந்து, அதாவது இத்தனை ஆண்டு காலம் திமுகவோட பயணித்த காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு புதுசாக வர கட்சியை நம்பி வந்து காங்கிரஸ் கட்சி போகாது. ஏன்னா அவங்களோட அனுபவம் வேற, சரிங்களா? அவங்க அனுபவம் வேற, இவங்களோட அனுபவம் வேற. அதனால கண்டிப்பாக அங்கே போகிறதுக்கான சான்சஸ் கிடையாது. அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா இப்போ கரூர் நிகழ்வுக்கு அப்புறம் அவங்களுக்கே நெத்தி அடி பதிலாக விழுந்துருச்சு. அவங்க வந்து பிஜேபியோட தான் போவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க பேசவும் மாட்டாங்க, சொன்னது வேற யாரும் இல்லை, பிஜேபி சார்ந்தவங்க தான் சொல்லியிருப்பாங்க. பிஜேபி தரப்புல உள்ள ஒரு அரசியல் விமர்சகர் தான் அதை பற்றி பேசியிருந்தாரு. ஆனால் அவங்களுக்கு இப்போ தெரிஞ்சு போச்சு நம்ம பக்கம் தான் வரப்போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீம்ஸே போட்டாங்க. அதனால அவங்க வந்து இனிமேல் வந்து சொல்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா உண்மைத்தன்மை தெரிஞ்சு போச்சு. உண்மைத்தன்மை இனிமேல் நம்ம பேசினாலும் நம்மளை தான் தூக்கி அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால அவங்க சொல்ல மாட்டாங்க. இனிமேல் அப்படி சொல்றதுக்கான வாய்ப்புகளும் கிடையாது. ரெண்டே வழி தான் விஜய்க்கு பொறுத்தளவு. தவெக கட்சி ஒன்று அதிமுகவோட இணையணும், இல்லை அப்படின்னா தனியாக போட்டிடணும். தனியாக போட்டிட்டோம்னா டெபாசிட் காலி. அதிமுகவோட கூ கூட்டணி போட்டோம்னா யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் எம்எல்ஏ வருவாங்க, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்காக அவர் முயற்சி பண்ணுவாரே தவிர காங்கிரஸோட கூட்டணிகள் வந்து வாய்ப்பு கிடையாது.
ஓகே.
அது அவங்களும் சொல்லலை.
பாஜகவை உள்ளழுக்கும் திருமாவளவன் உள்நோக்கம் என்ன சார்? அதை பத்தி என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, திருமாவளவன் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு மூத்த தலைவர், அரசியலில் உள்ள அனுபவம் வந்து மிகச்சிறந்த அனுபவம். இப்போ இந்த செகண்ட் வரலுமே திமுகவோட தான் கூட்டணியில் இருக்கார். அவர் வந்து ஆரம்ப காலத்திலிருந்தே பிஜேபி எதிர்த்தும் பிஜேபியோட சித்தாந்தத்தை எதிர்த்தும் புதுசாக ஒன்றும் பாஜக வந்து எதிர்க்கலை. ஆர்எஸ்எஸ்ஸை பற்றியும் சரி அவர் வந்து எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கார். ஒவ்வொரு முறையும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து வலியுறுத்துவார் திருமாவளவன் அவர்கள். அதனால் அவர் வந்து புதுசாக ஒன்றும் பண்ணலை, ஆல்ரெடி அவர் வந்து பிஜேபியோட கொள்கைகளை எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கார்.
இப்போ வந்து ஃபயராக இந்த எலெக்ஷன் டைம்ல போயிட்டு இருக்க டைம்ல இபிஎஸ் ஏன் தேடி தேடி வந்து மக்கள் சைடு போயிட்டு இருக்காங்கிறது?
க ஒன்றும் இல்லை, எலெக்ஷனுக்காக தான். அதாவது எடப்பாடியார் அவர்கள் அவர்கள் வந்து பெரிய பெரிய கட்சியில் உள்ள அனுபவம் வாய்ந்தவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அனுப்பிச்சிட்டாரு.
ம்.
அனுப்பிச்சிட்டார்ல ஏதாவது ஒரு முரண்பாடு பண்ணி அவர் வந்து அனுப்பிச்சிட்டாரு. அதாவது இவர் ஒவ்வொரு வாய்ப்பாக எதிர்பார்த்துட்டு இருக்காரு, அவங்களா போக மாட்டாங்களா அப்படின்னு பார்க்குறாரு. ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு ஸ்பார்க் வந்ததுன்னா உடனே இதுதான் டைமுன்னு சொல்லிட்டு அவர் ஒரு கதையை வச்சு அனுப்பிச்சிடுவார். ஆனால் இவர் எப்படி உள்ளே வந்தார் அப்படின்னு சொல்லி இவர் அதை பேசவே மாட்டேங்கிறாரு. அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கொள்கைக்கு எதிராக எந்த ஒரு செயலும் செய்யக்கூடாது அப்படின்னு எதிர்பார்க்குற எடப்பாடி பழனிசாமி அவர்கள், சசிகலா அவர்கள் இவரை வந்து விட்டுட்டு போனாங்க முதலமைச்சராக, சரிங்களா? அதன் பிறகு சசிகலா அம்மையார் அவர்கள் திரும்பி மீண்டும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. வந்த வந்த பிறகு இவர் என்ன பண்ணியிருக்கணும், சசிகலா அம்மாவுக்கு அந்த பதவியை கொடுத்துருக்கணும். அப்போல்லாம் காலை போய் பிடிச்சிட்டு இப்போ என்ன பண்ணியிருக்காரு, கழகத்துக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லி போர்க்கொடி தூக்கிட்டாரு. காரணம் என்னன்னா தொண்டர்களை போட்டார். தொண்டர்கள் வந்து வரவேற்றுட்டு தான் இருந்தாங்க. தொண்டர்கள் தான் வந்து அவங்க போய் அவங்க வரணும் முதலமைச்சராக, நீங்கள் அம்மா மறைவுக்கு பிறகு நீங்கள் தான் வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு பெண்மணியாக அடுத்த பெண்மணியை நீங்களாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கூட நெருங்கி பழகியவங்க, அவங்களோட ஒவ்வொரு மூமெண்ட்டும் தெரியும், அவங்களோட செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறது அவங்க கூட இருந்து பார்த்தவங்கிறதுனால தொண்டர்கள் வந்து அவங்கள தான் பெருமளவில் அவங்கள தான் வந்து ஓட்டப் பண்ணாங்க ஓட் பண்ணாங்க, நீங்கள் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, அதுக்கு முரணாக வந்து இல்லை, அவங்க வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரானவங்க அப்படின்னு சொல்லி ஒரு வதந்தியை பரப்பி இவர் உள்ளே வந்துட்டார், முதலமைச்சராகவும் ஆயிட்டார். இப்போ வந்து கட்சியோட பொதுச் செயலாளராகவும் தன்னை கொண்டு வந்துட்டார். பயங்கரமான பிளான் தான். பட் ஆனால் இவர் தான் வந்து எல்லாத்தையுமே வந்து கட்சிக்கு முரணானவங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்து உள்ளே இழுத்துக்க மாட்டேங்கிறாரு. இது வந்து பக்கா மாஸ்டர் பிளான் தான். அந்த மாஸ்டர் பிளான் வந்து எந்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மக்கள் வந்து அவ அவருக்கு வந்து உணர்த்திடுவாங்க. எலெக்ஷன் டைமில் எல்லாருமே போகிறது தானே, எல்லாருமே போய் மக்களை தேடி தேடி போய் பார்த்து நான் அந்த மாதிரி நாங்கள் நாங்களும் இருக்கோம் அப்படின்னு சொல்லி முகத்தை காமிக்கிறது தானே. இந்த டைமில் தான் நிறைய பேர் வந்து பேசுவாங்க.
மூத்த அரசியல்வாதிகள் எல்லாத்தையும் ஒதுக்கிவிட்டு இப்ப புதுசா வந்து களம் இறங்கியிருக்காரு நம்ம திரு எடப்பாடி. அவங்கள பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க சார்?
ஆமாம், முன்னாடி சொன்னது போல தான் அது. அவர் வந்து பார்த்திங்கன்னா தன்னை வந்து முன்னிறுத்திக்கணும், தன்னை மட்டுமே நிலைநிறுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் போராடிட்டு இருக்காரு. அந்த ஸ்ட்ராட்டஜிகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்கள் சொல்லுவாங்க, இந்த ஸ்ட்ராட்டஜிகள் கரெக்டாக தப்பா அப்படின்ட்டு. ஏன்னா அனுபவம்லாம் அவங்களுக்கு தான், அவங்க தான் இவருக்கும் அந்த அனுபவம் இருக்குது, அனுபவம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் பதவி அம்மா கூட இருந்து அம்மாவோட ஒவ்வொரு மூமெண்ட்டையும் பார்த்த மூத்த அரசியல்வாதிகள்லாம் இருக்காங்க. செங்கோட்டையன் சாராக இருக்கட்டும், இன்னும் ஒரு சில மற்றும் ஒரு அரசியல் ஓபிஎஸ் அண்ணாவாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து ஒதுக்கிட்டு இவர் வந்து தன்னை மட்டுமே கட்சிக்கு நான் பண்ணுறது மட்டும்தான் சரி அப்படின்னு சொல்லி பண்ணுற விஷயங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் வந்து பதிலடி கொடுப்பாங்க.
ஓகே,
அது அவருக்கான அவர் செயலுக்கு பதில் வந்து மக்கள் கொடுக்கறது தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொடுக்கறது தான்.
கண்டிப்பா.
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து சீமான் வந்து முதல்வர் வேட்பாளராக வருவாரா? அதை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் சிஎம் கேண்டிடேட்டாக தான் கொடுப்பாரு. ஏன்னா அதுக்காக தான் அவர் வந்து முயற்சிட்டு இருக்காரு. அவர் சொல்லிட்டு இருக்கிறது அதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிஎம் கேண்டிடேட்டாக நிற்பாரே தவிர சிஎம்மாக வருவாரா அப்படிங்கிறது மக்கள் தான் தீர்மானிக்கணும். நம்ம அதை பற்றி சொல்ல முடியாது. ஒரு கருத்து கணிப்பு கொடுக்கலாம், அவ்வளோதான். கருத்து கணிப்பு விதமாக கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான். ஏன்னா அவர் எந்த கூட்டணியிலையும் இல்லை, தனித்து மட்டுமே களமிறங்குறாரு. ஓட் பேலன்ஸ் அதிகமாகும், சரிங்களா? ஓட் பேலன்ஸ் அதிகமாகுமே தவிர சீட்டர் கிடைக்கும் அப்படின்னா அது வந்து சிரமம் தான். ஏன்னா நிறைய கட்சிகள் வந்து பலம் வாய்ந்த கட்சிகளாக இருக்கு இல்லையா, அதனால் சீட்டட் கிடைக்கிறது கஷ்டம் தான். அங்கங்கே சில வாக்குகள் வந்து அவருக்கு அதிகமாகுமே தவிர இளைஞர்கள் மத்தியும் பெண்கள் மத்தியிலையும் அவருக்கு வந்து ஓட் பேலன்ஸ் அதிகமாக இருக்குமே தவிர சிஎம் கேண்டிடேட்டாக சிஎம்மாக ஆவாரா அப்படிங்கிறது வந்து மக்கள் தான் அதுக்கு சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்ப்போம்.
Okay sir. இது தவெக தலைவர் விஜய் வந்து அடு எடுக்க போற அடுத்த முடிவு என்ன சார்?
இல்லை, தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து அடுத்த முடிவு என்ன எடுக்க போகிறாங்கன்ட்டு அரசியல் விமர்சகர்களுக்கும் மக்களுக்கும் நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அது எல்லாமே சோசியல் மீடியாலே சொல்லிட்டாங்க. அடுத்து அவர் என்ன முடிவு முடிவு எடுப்பார்? ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, நான் ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், அதாவது கரூர் சம்பவத்துக்கு பிறகு நான் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தேன். என்ன அப்படின்னா, கண்டிப்பாக இதை வந்து விஜய் அவர்கள் கண்டிப்பாக அரசியல் ஆக்குவார். அரசியல் ஆக்குனதுக்கப்புறம் நிதி அவரும் கொடுப்பாரு. அது அரசை விட ஒரு மடங்கு போட்டு அ அதிகமாக கொடுப்பாரு. இதை வந்து எந்த அளவுக்கு வந்து அரசியல் ஆக்குவார் அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். சேம் அதே தான் பண்ணுறாரு, சரிங்களா? அதே போல் இவர் அடுத்து என்ன பண்ணுவார், கிட்டத்தட்ட இப்போ தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா போனஸ் போட்டிருக்காரு. இழந்த மக்களுக்காக போனஸாக கொடுத்துருக்காரு. அதுக்காக தான் தீபாவளி கொடுத்துருக்காரு. எதுக்காக தீபாவளிக்கு அவர் காசு கொடுக்கணும்? எப்பயோ நிதி வெளியிட்டார், இருபது லட்சம் நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எப்பயோ வெளியிட்டார். அப்போல்லாம் கொடுத்துருக்கலாம்ல, ஏன் கரெக்டாக தீபாவளி டைமில் வந்து கொடுக்கணும்? அந்த விஷயம் தப்பு இல்லை, பண்ணியிருக்கலாமா?
கண்டிப்பா பண்ணிருக்கு.
பண்ணிருக்கக்கூடாதுல்ல. தீபாவளி டைமில் வந்து ஒரு இருபது லட்ச ரூபாய் இறந்தவங்களுக்கு கொடுக்குற நீ அப்படின்னா இதில் எவ்வளோ ஒரு அரசியல் பண்ணுற ஒரு ஒரு தற்குறியான ஒரு விஜயா இருப்பார். அவ்வளோக்கு அவ்வளோ அரசியலில் மூழ்கி இது ஒரு ஒஸ்டான அரசு விஜய் அவர்கள் வந்து முன்னெடுக்கிறாரு. ரொம்ப மோசமான விஷயம்.
தீபாவளி டைமில் எவனாவது ஒரு இறந்த மக்கள் அவங்க ஆல்ரெடி எவ்வளோ ஒரு அனுபவிச்சிருப்பாங்க, தான் பசங்களை வந்து வெடி அடிச்சிட்டு இருப்பாங்க, என் பசங்க இல்லையே அப்படின்னு சொல்லி எவ்வளோ வலியும் வேதனையும் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அந்த டைமில் போய் நீ வந்து உன்னோட தொகையை வந்து அனுப்புற அப்படின்னா எவ்வளோ ஒரு மோசமான அரசியலை நீ முன்னெடுக்கிற. அதுக்கு முன்னாடி எவ்வளோ நேரங்கள் இருந்துச்சு, அப்போல்லாம் வந்து அவருக்கு பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கலாம்ல. எதற்காக இப்போ வந்து தீபாவளி டைமில் நீ கொடுக்கணும்? அப்போ நீ வந்து அரசியல் தானே பண்ணுற அந்த இடத்துல. இந்த அரசியல் வந்து மக்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த அரசியல் வந்து தப்பான அரசியல். அந்த டைம்ல கொடுத்துடக்கூடாது. நீ தீபாவளி முடிஞ்சு கூட கொடுத்துருந்துருக்கலாம், ஒரு எலெக்ஷன் டைம்ல கொடுத்துருந்துருக்கலாம். அப்போ கூட சரி, எலெக்ஷன் நீ வந்து மக்களை வந்து தான் தான் பக்கம் கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சி நீ பண்ணியிருந்துருக்கலாம். கொஞ்சம் கூட ஒரு புத்தி இல்லாமல் கரெக்டாக ஒரு தீபாவளி டைம்ல வந்து ஒரு போனஸ் மாதிரி மக்களுக்கு வந்து காசு அனுப்புகிற விஷயம் வந்து எவ்வளோ ஒரு ஒரு அரசியல் ஒரு ஒரு ஈழத்தனமான ஒரு விஷயம். மக்களை போய் சந்திக்காம இருந்ததை விட மோசமான ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன். அதனால இது கொஞ்சம் நம்ம பா சிந்திச்சு பார்க்க வேண்டிய விஷயம்தான்.
கண்டிப்பா. இப்போ நீங்க சொல்ல வந்ததான் சார் இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டினா கேட்க போறேன். இப்போ தீபாவளிக்கு வந்து டுவெண்ட்டி லேக் செட்டில்மெண்ட்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதோட பின்னணி என்ன சார்?
அதோட பின்னணி வந்து முழுக்க முழுக்க அரசியல் தாங்க. அதாவது அவர் வந்து ரொம்ப பிளான் பண்ணி அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, சரிங்களா? அதாவது கரூரில் நடந்த சம்பவம் வந்து எதிர்பாராத நடந்தது தான். அதாவது இது இதுக்குள்ளே நம்ம எப்படி வேணுமா பேசலாம். அதாவது நம்ம முன்ன நம்ம வந்து சரியாக வரல, அரசு தரப்பில் வந்து காவல்துறை சரியாக பண்ணலை அப்படின்னு என்ன வேணுமா நம்ம காரணங்கள் சொல்லலாம். முதல்வர் அவர்கள், முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தன்னை வந்து சொல்லிட்டாரு. இது வந்து தெரியாமல் நடந்த, இது தெரிஞ்சோ தெரியாமலோ நடந்தது. இதை வந்து அடுத்த முறை இது போல நடவடிக்கைகள் வந்து எடு இது போல நடந்துடக்கூடாது அப்படிங்கிற முன்னேற்பாடுகளும் விதிமுறைகளும் பலமாக வந்து விதிக்கணும். அதனால இதை பற்றின கருத்துக்கள் வந்து மேலும் இதை வந்து அரசியல் படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஆனாலும் வந்து இதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அரசியல் படுத்திக்கிட்டு இந்த இருபது லட்ச ரூபாயில தீபாவளி டைமில் போட்டு இதை வந்து பெரிய அரசியலாக்குனது வந்து கண்டனத்துக்குரியது தான்.
ரெயின் சீசன்ல வந்து தமிழக அரசு வந்து என்னென்ன நடவடிக்கைகள்லாம் மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க, அதை பத்தி என்ன சொல்ல வரீங்க நீங்க?
இப்போ வந்து வடகிழக்கு பருவமழை வந்து பெய்து கொண்டிருக்கிறது. இப்போ கடந்த ரெண்டு மூணு நாட்களுக்கு பார்த்தீங்க ரெண்டு மூணு தினங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட், எல்லோ அலர்ட் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதோட முன்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கையெல்லாம் நம்ம கண்டினியூஸாக எடுத்துக்கிட்டு தான் இருக்குது. அதாவது தமிழக அரசு வந்து நிறைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. தென் வந்து நகராட்சி சைட்லேயும் சரி, பேரூராட்சி பேரூராட்சி சைட்லேயும் சரி, அந்த முதற்கட்ட பணியாளர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஒரு மரம் கீழே விழுந்தாலும் சரி, இல்லை வெள்ளம் பாதிக்கக்கூடிய பகுதிகளில் உடனடியாக ஜெனரேட்டர் வச்சு தண்ணியை வந்து அகற்றுறதும் சரி, அந்த பணிகள் எல்லாமே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எல்லாமே பிளான் பண்ணி தான் வச்சுருக்காங்க. அது யூஸ்வலாக நடக்கிற விஷயங்கள் தான். பட் இந்த வாட்டி வந்து பருவமழை முன்னதே தெரிஞ்சதுனால அவங்க நிறைய முன்னேற்பாடுகள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதை தாண்டி நிறைய இடங்கள்ல வந்து நிறைய பகுதிகளில் வந்து தண்ணி நிற்கிறது ஆட்டோமேட்டிக்காக அது எப்பவும் போல் சென்னை சென்னை போன்ற பெருநகரங்களில் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவரில் தண்ணி நிற்கும், ஒரு ஹாஃப் ஹாஃப் டேயில் வந்து வற்றி போயிடும்.
அதனால் நடவடிக்கைகள்லேருந்து அவங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
இப்போ வந்து சென்னையில வெள்ளம் பாதித்த பகுதிகளில் வந்து நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து ஆய்வு மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
ஆமாம், கடந்த சில தினங்களாக வந்து வெள்ளம் வெள்ள பாதிப்பும் சரி, மழை அறிவிப்பு வந்த உடனே மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் வந்து உதயநிதி ஸ்டாலின், திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து உடனடியாக அந்தந்த இடத்துக்கு சென்று அவரே ஆய்வு மேற்கொண்டிருக்காரு. நகராட்சி நிர்வாகத்துறையாக இருக்கட்டும், கலெக்டராக இருக்கட்டும், எல்லாமே இந்த எந்த எங்கெங்கே மலைப்பகுதிகள் இருக்கும், எங்கே பாதிப்புகள் ஆல்ரெடி நடந்துருந்துச்சு, அந்த பகுதியெல்லாம் என்னென்ன மேற்பார்வைகள் இருக்குது
இப்போ வந்து வெள்ளம் பாதிப்பு வர்றதுக்கு முன்னாடியே prevention is better than cure முன்னாடியே வந்து இவர் போய் ஆ
போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க. போய் பார்த்துட்டு ஆய்வு மேற்கொண்டு மேற்கொண்டுட்டு வந்திருக்காரு. மழை வந்த பிறகும் நேற்றைய தினம் கூட மக்களை போய் நேரில் போய் சந்தித்து எந்தெந்த பகுதிகளில் வந்து நீர்த்தேக்கங்கள் அதிகமாக இருக்குது, அங்கே என்னென்ன வேலைகள்லாம் பணிகள்லாம் நிறைவடைஞ்சிருக்கு, எப்படி மக்கள் மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர் மேற்பணி மேற்கோள் பார்த்துட்டு தான் இருக்காரு.
மக்கள் நலனுக்காக.
அந்த விதத்தில் தமிழக துணை முதல்வர் வந்து ஒரு பணியை வந்து சிறப்பான பணிகள் தான் மேற்கொண்டுட்டு வர்றாரு. மக்களோட பாதுகாப்பும் கருதி அவர் வந்து சில அறிவிப்புகள்லாம் முன்னதாகவே சொல்லிடுறாங்க, சொல்லி தான் போயிட்டு இருக்கு, நல்லா பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி திருவாரூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஏக்கர் இளம் பயிர்கள் வந்து சேதமடைஞ்சிருக்கு இந்த மழையினால, இந்த கனமழையினால. அதை தொடர்ந்து மேலும் வந்து சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி மற்றும் இதர அருகாமையில் இருக்க ஏரியாவில் வந்து கனமழை வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதே போல் மழையோட அளவு வந்து அதிகமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ரெட் அலர்ட் கொடுத்துருந்தாங்க. விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் நா ராமநாதபுரம் பகுதிகளெல்லாம் வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருந்தாங்க. அதே போல் கனமழை வந்து பெஞ்சிட்டு பெய்து கொண்டு வரதை நம்ம பார்க்குறோம். அதே போல் எல்லோ அலர்ட்னால இப்போ நான் நிறைய ஸ்கூல்ஸ்லாம் நம்ம இன்றைக்கி லீவ் விட்டுருந்ததை பார்த்தோம். அதுபோல் விருதுநகர், தென்காசி, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருச்சிராப்பள்ளி, மதுரை, சிவகங்கை இது போன்ற மாவட்டங்களில் வந்து ரெட் எல்லோ அலர்ட் கொடுத்துருந்தாங்க. எல்லோ அலர்ட் கொடுத்து ஸ்கூலுக்கெல்லாம் லீவு, இந்த மாதிரி கல்லூரி லீவு, விடுமுறை எல்லாமே முன்னேற்பாடுகள் எல்லாமே பண் பண்ணது தமிழக அரசு வந்து ரொம்ப பக்காவாக பிளான் பண்ணி கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் பாதுகாப்புக்கு என்ன தேவையோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இருபத்தி மூணாம் தேதி வரை கனமழை வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் முன்னெச்சரிக்கையாகவும் தமிழக அரசு வந்து வழங்கியிருக்கிறது நம்ம பெருமைக்குரிய விஷயம்தான். அதே மாதிரி கிட்டத்தட்ட இருபது சென்டிமீட்டர் அளவுக்கு மிக கனமழை வந்து இந்த மழை வந்து காட்டியிருக்கு. செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து ஐயாயிரம் கண்ணாடி வந்து நீர் திற திறந்திருக்காங்க. இது இந்த இதில் வந்து அதாவது செம்பரம்பாக்கம் ஏரி வந்து திறந்ததுனால எம்எல்ஏ செல்வ பெருந்தகை தான் அந்த இதில் எம்எல்ஏவாக இருக்காங்க. அவர் வந்து தமிழ்நாடு காங்கிரஸோட கமிட்டி தலைவராக இருக்கார். அவர் வந்து தற்சமயம் பேட்டி கொடுத்துருந்தாரு, இந்த மாதிரி எனக்கு வந்து எந்த வித முன்னறிவிப்பும் அறிவிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. வெள்ளம் பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு அச்சத்தை கருதி உடனே வந்து அங்கே உள்ள நிர்வாகத்தில் உள்ள அலுவலர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏரியை வந்து திறந்துருக்காங்க. ஐயாயிரம் கண்ணாடி வீதம் திறந்துருக்காங்க. ஆனால் அவர்கிட்ட, ஏன்னா மக்கள் பிரதிநிதி, மக்கள் பிரதிநிதிக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் பண்ணக்கூடியது அலுவலர்களோட வேலை. அதனால் அதை அவங்க பண்ணிடணும். இனி வருங்காலங்களில் அந்த மாதிரி தவறுகள் நடந்துடக்கூடாது.
அப்படிங்கிறது நம்ம முன்னெச்சரிக்கையாக பார்த்துக்கணும். அதே மாதிரி செங்கல்பட்டு கூடுவாஞ்சேரியில் ஏரியும் வந்து திறந்துருக்காங்க. அது வந்து இது போன்ற இன்னும் ஏரிகள்லாம் வந்து நிரம்பி வழிஞ்சாதான் விவசாயம் வந்து செழிக்கும், நீர் நீர்நிலை வந்து அதிகரிக்கும்.
கண்டிப்பா.
இதுபோல் நீர்நிலை தேக்கங்கள் அதிகமாகணும். நீர்நிலை தேக்கங்கள் அதிகமானாதான் மழைநீர் வந்து சேகரிக்கப்பட்டு பின்வரும் காலங்களில் வந்து குடிநீர் தட்டுப்பாடு இல்லாமல் ஒரு தமிழகமாக இருக்கும் அப்படிங்கிறத பொலிட்டிக்கல் லீடர் சேனல் சார்பாக நம்ம தெரிவிச்சுக்கலாம்.
Okay, thank you so much sir. தாவைக்கால வந்து ஆண்டவன் நினைத்தாலும் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டு வராங்க சோஷியல் மீடியால, இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, ஆமாம், இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஆர்பி உதயகுமார் சார் வந்து, அதாவது என்னென்னா அதிமுக முன்னாள் அமைச்சர், அவர் வந்து எதிர்கட்சி துணை தலை துணைத் தலைவராக இருக்கார். உதயகுமார் சார் வந்து அவர் தான் வந்து ஒரு பேட்டியில் கொடுத்துருக்காரு. என்னன்னா ராட்சச பலம் வாய்ந்த கட்சி திமுக அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ம்
அதே போல் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தவெகவை யார் நினைச்சாலும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதே போல வளர்ச்சி திட்டங்களை வாரி வாரி வழங்கின கட்சி, இந்த கட்சியில சேர்ந்தா தவெகவுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவர் உதயகுமார் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இதனால இவர் சொல்றதை வச்சு நம்ம என்ன பார்க்க முடியுது அப்படின்னா, ராட்சச கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்றது அவரே வந்து கிட்டத்தட்ட ஒப்புக்கொண்டுட்டாரு. அதாவது தவெக வந்து இந்த பக்கம் இருந்தாதான் வந்து ஒரு டஃப் காம்படிஷன் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத அந்த கட்சி தலைவர், ஒரு துணைத் தலைவரே வந்து சொல்றத நம்ம இப்போ பா கண்கூட பார்க்குறோம்.
கண்டிப்பா.
அப்படிங்கும் போது தி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மேலே ஒரு பயம் வந்திருக்கு அவங்களுக்கு. தவெக வந்துச்சுன்னா இளைஞர்கள் வந்து ஓட்டு, அதாவது இவங்க ஏடிஎம்கேல இருக்க இளைஞர்களும் தான் தவெக வந்து போயிருக்காங்க. மோஸ்ட்லி ஆஃப் பர்சன்ஸ், அதாவது இளைஞர்கள் தான் அதிமுக இருக்க இளைஞர்கள் தான் அவங்க அங்கே போயிருக்காங்க, எங்கே தவெக கூட்டத்துக்கு போயிருக்காங்க. அப்படிங்கும் போது அவங்க அவங்களோட பயம் என்ன அப்படின்னா, சரி நம்மளோட நம்ம கூட இருக்க இளைஞர்களோட பாதி ஓட்டு வந்து தவெக பக்கம் போயிடுச்சு அப்படின்னா மீதமுள்ள இளைஞர்களை வந்து எப்படியா இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி பிரித்து ஓட்டு வங்கியை இது பண்ணுவாங்க. அது இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகமும் தன் தன்னுக்கிட்ட இருக்க இளைஞர்களை கூப்பிட்டு ஓட்டாக பிரிப்பாங்க. அப்படிங்கும் போது நம்ம ஆதி திரா அதிமுகவுக்கு வந்து ஒரு பின்னடைவு, மிக மோசமான ஒரு பின்னடைவு ஏற்படும். அப்படின்னா நம்ம தவெக நம்ம பக்கம் வந்துச்சு அப்படின்னா நம்மகிட்ட இருக்க இளைஞர்களும் நம்ம பக்கம் இருப்பாங்க, மீண்டும் தாவேக்காவோட இளைஞர்களையும் வந்து நம்ம பக்கம் ஓட் பேங்கிங் எடுத்துக்கலாம். அப்படிங்கும் போது நம்ம மீண்டும் வந்து ஒரு ஜெயலலிதாவோட ஜெயல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி அமைத்தபடி நம்மளும் ஒரு ஆட்சி அமைச்சிடலாம் அப்படிங்கிற கனவுல அவங்க வந்து இந்த மாதிரி அவர் தவெகவுக்கு வந்து வலை வீசிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு நடக்கும் அப்படிங்கிறது தவெக தலைவர் விஜய் அவர்களோட இப்போ இருக்க அமைதி காத்துட்டு இருக்கார்ல, அது எப்படி அமைதி வந்து பேசுவார், எப்போ வந்து பேட்டரி வந்து சார்ஜ் ஆகும், அவர் எப்போ வந்து ஆன் பண்ணுவார் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது.
தொடர்ந்து இணைந்திருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.